நம்ம பேரை நம்ம துணை பச்சை குத்துனா என்ன இருந்தாலும் உள்ளுக்குள்ளே அது ஒரு கெத்தாக தாங்க இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே சண்டைன்னு வந்தால் ரெண்டு விதத்தில் வரும். ஒன்று அதீத காதல்னால் வரும், இல்லை அதீத வெறுப்புனால் வரும்.
காதல்னால் வர சண்டையால் பிரச்சனை இல்லை, பிரிய வாய்ப்பும் இல்லை. ஆனால் உள்ளுக்குள்ளே வெறுப்பு இருந்தால் அந்த வாழ்க்கை நீடிக்காது.
சண்டை சச்சரவு இல்லாத தம்பதியினரிலும் ரெண்டு வகை இருக்காங்க. ஒன்று, ஒருத்தரை இன்னொருத்தர் ஏமாற்றிக்கிட்டு வேஷம் போட்டுக்கிட்டு சண்டை இல்லாமல் வாழறது. இன்னொன்று, ஒத்த கருத்துடையவர்கள், ஸோ சண்டையே வராது.
இது போல் தம்பதிகள் ரொம்ப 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 அபூர்வம்.
எனக்கும் என் மனைவிக்கும் நிறைய கருத்து வேறுபாடுகளும் அதனால் சின்ன சின்னதாக நிறைய சண்டையும் வரும். இருந்தாலும் என் மனசு முழுவதும் ஆழமாக நீ இருக்க என்பதை அவள் எனக்கு புரிய வச்சுட்டா.